கும்பராசிக்கு ராசியிலே ராகு பகவான் வர்றாரு, ஏழாம் இடத்துல கேது வர்றாரு. ஏற்கனவே கும்பராசி அப்படின்னா பெருசா சாதிக்கணும், அதை செஞ்சணும் இதை செஞ்சணும், பெருசா வாழ்க்கைய வாழணும், சொகுசா வாழ்க்கைய வாழணும், நம்மள மாதிரி யாருமே இருக்கக்கூடாது, நம்ம தான் பெரிய ஆளா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனுடைய எண்ணங்கள் அதிகமாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் சூழ்நிலைகள் வரும். நிறைய யோசிப்பாங்க, ஆனா அவங்களால எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ரொம்ப குழப்பங்கள் அதிகமாகும். மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் உண்டு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்புகள் உண்டு. மன ரீதியான பாதிப்புகள்னு சொல்லும்போது என்ன ஆகும், ஒரு விஷயத்த நான் செய்ய ஆரம்பிச்சா செய்ய முடியல, நெகட்டிவான விஷயம் நடக்கும். அதே மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ண கிடைக்கல. அதே மாதிரி வேலை பிசினஸ்ல பெரிய லெவல்ல சம்பாதிக்கணும்னு நினைச்சா சம்பாதிக்க முடியல, கடன் குறைக்கணும்னு நினைச்சா குறைக்க முடியல. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா சந்தோஷமா இருக்க முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு, நல்லது. ஏழாம் இடத்துல கூடிய கேது, ஏழாம் இடத்துல கூடிய கேது என்ன பண்ணும்னா சந்தோஷத்தை குறைக்கும். நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த சந்தோஷமா இருக்க முடியாது. கடனை அதிகமா கொடுப்பாரு, விரக்தியை அதிகமா கொடுப்பாரு. அப்ப வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க பெருசா பிளான் பண்ணாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் அடுத்த மாசம் இதை செய்ய போறேன், அடுத்த 3 மாசம் கழிச்சு இதை செய்ய போறேன், அடுத்த 6 மாசம் கழிச்சு இதை செய்ய போறேன்னு சொல்லி பிளான் பண்ணி ஒவ்வொன்னா டார்கெட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணா பிரச்சனைகள் வராது. முக்கியமா எல்லாம் செய்யணும்னு நினைச்சா நடக்கவே நடக்க போறதில்ல, ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி கடன் வாங்கி எதையும் செய்யக்கூடாது. கடன் வாங்கினா பிரச்சனைகள் உறுதியா வரும்.